இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 35. கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த அருமையான நாளுக்காய் உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் நீர் ஆசீர்வாதமாக எங்களை வழி நடத்தினீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, நாங்கள் இந்த நாளிலும் செய்த பாவங்களை ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. இந்த இரவு நேரத்திலும் உம்மிடத்தில் எதுவுமே நாங்கள் மறைக்காமல் ஆண்டவரே, பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் பாவத்தை மறைக்காதபடிக்கு எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் அறிக்கை செய்கிறோம். இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய கிருபை எங்களுக்கு தாங்க. இந்த இரவு நேரத்தில் அப்பா சமாதானத்தின் நித்திரையை தாங்க, வெளிப்பாடு தரிசனங்களை தாங்க, நல்ல கனவுகளை தாங்க, மனபாரங்கள் மாறட்டும் அப்பா. அதிகாலையிலே எழும்பி ஜெபிக்க உம்முடைய பலனையும் கிருபையும் எங்களுக்கு தாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் புதிய கிருபையினால் நீங்கள் நிரப்புங்க இயேசு சுவாமி. இந்த சங்கீதம் 35 கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக என்ற வார்த்தையின்படியே இன்னைக்கு ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் கர்த்தாவை யாரெல்லாம் வழக்காடி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக நீர் வழக்காடுவீராகப்பா. அப்பா, யாரெல்லாம் ஜெபிக்கிற குடும்பங்களோடு எந்த சத்துருவின் கிரியைகளின் யுத்தங்கள் இருக்கிறதோ கர்த்தர் ஆண்டவரே அந்த சூழ்நிலையை மாற்றி நீர் யுத்தம் பண்ணுவீராக. நீர் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கேடகத்தையும் பரிசையுமாய் இருக்கிற தேவன் ஒத்தாசை செய்யும்படியா இந்த இரவு நேரத்தில் நீங்க எழுந்து நில்லுங்க ஏசப்பா. உம்முடைய கரத்துல ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நானே உன் ரட்சிப்பு என்று ஆண்டவரே ஆத்துமாக்கள் சொல்லும்படியாய் கர்த்தர் ஒரு சமாதானம் இளைப்பாறுதல் இந்த இரவு நேரத்தில் நீங்க கொடுங்க ஏசப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் தீங்கி நினைக்கிறார்களோ அவர்கள் நாணமடைந்து போகும்படியாய் ஆண்டவரே வெட்கப்பட்டு போகும்படியாய் கர்த்தர் ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களையும் நீர் உயர்த்துவீராக ஏசப்பா, நீர் உயர்த்துவீராக. இப்படிப்பட்ட ஒவ்வொருத்தரும் கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்தி கொண்டு ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு துணை நிற்பதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த சங்கீதம் 35 தாவீதின் ஜெபத்தை போல இந்த இரவு நேரத்தில் நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் கனப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஜெபங்களுக்கு பதிலை கொடுத்து கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. அதிகமான சாட்சிகளை எழுப்புவீராகப்பா. உங்க திருநாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.